ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட saro. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா விராலிமலை வந்திருக்கோம். விராலிமலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியிலேருந்து கரெக்டாக வந்து ஒரு 35 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கு. அதான் மதுரை ரோட்ல இருக்குது. நீங்கள் பாருங்க, அதான் முருகர் டெம்பிள்.
படியில் நடந்தும் போகலாம், டூ வீலர்லேயும் போகலாம். இதில் வந்து 3 வழி இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இந்த குளத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் நிறைய மீன் இருக்குது பாருங்கள், அங்கே பாருங்கள். வாங்க இப்படியே நம்ம கொஞ்சம் நேரம் அந்த டூ வீலரில் போய் நான் உங்களுக்கு மலையில் ஏறி காட்டிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து படியில் எப்படி போகிறதுன்னு காட்டுறேன். வாங்க. ரோடு பார்த்தீங்களா பல பல பலன்னு ரன்வே மாதிரி இருக்குல்ல. ஆமாம், சூப்பராக போட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா காரில் வரவங்க காரில் ஜாலியாக வந்துக்கலாம். ரோடு நல்லா ப்ளைனாக இருக்குது. சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் கூட வராது, சல்லுன்னு போகிற மாதிரி இருக்குது. எனக்கு அப்படி தான் தோணுது. இந்த ஒரே ஒரு ஹேர் பின் பெண்டு தான் இருக்குது, நீங்கள் போய்க்கலாம். அது ரொம்ப சுலபமாக இருக்குது உங்களுக்கு. இன்றைக்கி வெயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கல, கொஞ்சம் இதாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவராக இருக்குது. அது கொஞ்சம் ட்ரபிளாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் எல்லாம் பிஃபோராக வந்துடலாம். இந்த வெயிலுக்குலாம் நம்மளுக்கு ஒன்றும் பாதிக்க போகிறதில்ல. இங்கே வாங்க, அடுத்து வந்தாச்சு. நம்ம இந்த இடத்துல காரை பார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நடந்து போகணும். வாங்க நம்ம கீழே போகலாம் மறுபடியும். இப்போ இந்த பாதை தான் ஏனை பாதை. ஏனை பாதையில் தான் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். மொத்தம் 3 பாதை இருக்குது. ஆனால் ஒரு இடத்துல நான் 2 பாதைன்னு சொல்லியிருப்பேன். அதனால் 3 பாதை.
இப்போ நம்ம வந்து விராலிமலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். இது சுப்பிரமணிய சுவாமி கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியிலேருந்து மதுரை போகிற ரோட்டில் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ரைட்டாக ஒரு ரைட் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளார வந்து விராலிமலை வந்தது. இது ஒரு முருகர் கோயில், சூப்பராக இருக்கும். மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வழி இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு மலைப்பாதை கார் போகிற மாதிரி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குது. பாருங்க, நம்ம நடந்து தான் போகிறோம். உங்களுக்கு காரில் போகிறதையும் திருப்பி காட்டுறேன். இது வந்து ஒரு குட்டி மலை தான், பெரிய மலை கிடையாது. ஆனால் விசேஷமான கோயில்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறோம். எதிர்பார்க்கவே கிடையாது. ஏன்னா நான் வந்து ஒரு எங்கேயா போகலான்னு இருக்கும்போது டக்குன்னு விராலிமலை ரொம்ப நாளாக போகிறோம். முருகர் வந்து நேற்று என்னுடைய கனவுல வந்து தரிசனம் கொடுத்தார். அது ஒன்று மறக்கணும், நான் மறந்துடக்கூடாதுன்னு சொன்னேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா திடீர்னு ஒரு எனக்கு ஒரு கனவு முந்தா நேற்று வந்தது. அப்போ ஒருத்தர் சொன்னார், நீங்கள் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, முருகர் உங்களை அழைக்கிறார் அப்படின்னு. அதனால இன்னைக்கு வந்திருக்கிறேன். வாங்க, நம்ம முருகர் அழைச்சா நான் எப்படி இருக்குன்னு போய் மேலே போய் பார்ப்போம் வாங்க.
இதுதான் படியில் ஏறி போகிற பாதை. இந்த பாதையில இருந்தால் நம்ம கிளம்புவோம். கீழே விநாயகர் தரிசனம் மட்டும் நம்ம மலை ஏறணும் அப்படிங்கிறது இது ஒரு பாதை இருக்குது.
நம்ம பெரிய மலையாக இருக்கும், ரொம்ப சிரமப்பட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லாமே வயசானவங்க, சிறியவங்க, பெரியவங்க எல்லாருமே தாராளமாக வரலாம். என்ன காரணம்னா மலை ஒன்றும் அவ்வளோ ஹைட்டு கிடையாது, ஓரளவுக்கு தான் ஹைட்டு. ரொம்பலாம் நம்ம ஈஸியாக இல்லாத ஒரு 10-200 அடி தான் ஹைட் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டி போகிற பாதையும் அப்படி தான். ஒரே ஒரு ஏர்போர்ட் பெண்டு மட்டும் இருக்கும். அதோட திரும்பினோம்னா வந்துடும் நம்மளுக்கு. அது கூட ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், 200 மீட்டர், ஒரு 400 மீட்டர் தான் இருக்கும் பைக் போகிறப்ப, கார் போகிற பாதை. அதனால நம்ம காரில் வரவங்க ஈஸியாக வந்துக்கலாம்.
பார்த்தீங்களா, நம்ம விராலிமலைன்னு போட்டிருக்கா. நம்ம மேலே வந்துட்டோம். அவ்வளோ ஹைட் கிடையாது. இந்த பக்கம் அப்படியே நம்ம பார்த்துக்கோ, ஒரு வியூஸ் மட்டும் பார்ப்போம், அதுக்காக காமிச்சிருக்கேன். கொஞ்சம் கெஸ்ஸு வாங்குது, வேற ஒன்றும் கிடையாது. மூச்சு இழுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 100 படி ஏட்டம் இருக்குது. அந்த 100 படி ஏறி போகணும். வாங்க அதுக்கும் போவோம். டியூப் ஐஸ் ஒன்று கொடுங்க. எவ்வளோ எவ்வளோ ரூபாயா? டியூப் ஐஸ் சாப்பிட்டுலாம் ரொம்ப நேரம் ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு சொல்லணும். அதனால தான் எனக்கு இதை பார்த்ததுமே ஒரு ஆசை. இன்றைக்கி நம்ம ஒரு டியூப் ஐஸ் சாப்பிட்டு போகிறோம். இது வந்து என்னென்ன ஃப்ளேவர் இருக்குன்னா லெமன் இருக்குது, ஃபேண்டா இருக்குது, அப்புறம் ரோஸ் மில்க் இருக்குது, கிரேப் இருக்குது. ரெண்டு வாங்கியிருக்கே வந்து இன்றைக்கி வந்து நம்ம கூட வந்து பாலாஜி ப்ரோ தான் வந்திருக்கிறாரு. அவருக்கு ஒன்று எனக்கு ஒன்று வாங்கியிருக்கிறோம். காசு கொஞ்சம் கொடுங்க. கொக்கோ கோலா வேணுமாமா? அவர் கொக்கோ கோலா வேணுமாமா? ரெண்டு மாதம் லைட் தானே வேணும்? Right, okay. எவ்வளோ வருஷம் ஆச்சு தெரியுமா இந்த ஐஸ்லாம் சாப்பிட்டு? 10 ரூபா ஆயிடுச்சு. நான் சாப்பிடும்போது 2 ரூபா இருந்தது. இப்போ வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வருஷமாக கிட்டத்தட்ட சொல்லலாம் ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இவர் தான் நம்ம பாலாஜி ப்ரோ. இவர் தான் இன்றைக்கி நம்மளுக்கு கேமராமேனு. ப்ரோ நல்லா சப்புறீங்க, சப்புங்க சப்புங்க ஐஸை.
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இப்போ நம்ம கிட்டத்தட்ட மேலே வந்துட்டோம். அதாவது கோயிலுக்கிட்ட மேலே வந்துட்டோம். இது வாசல் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே இடும்பர் சன்னதி இருக்குது. இடும்பரை தரிசனம் பண்ணிட்டு அடுத்து பாருங்கள், அந்த சைடில் பாருங்கள், எதிர்த்து அப்படி வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கிறார். எப்போவுமே விநாயகரை கும்பிட்டு தான் நம்ம அடுத்த சாமியை கும்பிட போவோம். ஆனால் இங்கே வந்து கூட்டமாக இருந்தனால நான் இடும்பரை கும்பிட்டு அடுத்து விநாயகர் கும்பிட போகிறேன். இன்றைக்கி இங்கே ஒரு மேரேஜ் நடந்துட்டு இருக்கு. அதுக்குண்டான ஏற்பாடு இருக்கிறனால தான் கொஞ்சம் கூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், நிறைய பேர் நிற்கிறாங்க. முடிஞ்சால் நம்ம தரிசனம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வரும்போது இந்த மேரேஜை பார்க்க முடியுமான்னு பார்ப்போம். நம்மளும் அவங்கள கலந்துக்கிட்டு ஆசீர்வாதிக்கணுமா இல்லையா? எல்லாரும் இப்போ சேர்ந்து தானே வாழ்த்தணும். அதனால் அவங்கள வாழ்த்துவோம். நம்ம மேலே போய் அடுத்து சாமி தெய்வத்தை நம்ம போய் பார்ப்போம். இது ஒரு நிலை மண்டபம். இந்த மண்டபத்தை தான் காது குத்துறது, அடுத்து திருமணம் நடத்துறது, இதெல்லாம் பண்ணுறாங்க. வாங்க அப்படியே மேலே போகலாம். இங்கே வாசற்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு நோக்கி தான் இருக்குது. தெற்கு நோக்கி இருக்குது. ஆனால் முருகர் காட்சி தரது பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் காட்சி தரது நம்மளுக்கு கிழக்கு நோக்கி தான் தராரு. ஆனால் நம்ம வந்து இங்கே வந்து தெற்கு நோக்கி தான் போகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல இப்போ மேலே இந்த மண்டபத்துக்கு வந்துட்டோம் இல்லைங்களா? இந்த மண்டபத்துலேருந்து அப்படியே நம்ம மேலே போனீங்கன்னா ஒரு 10 படி ஏறினோம்னா உங்களுக்கு கோயில் வந்துடும். இந்த இடமும் ஓரளவுக்கு நல்லா பார்க்க அருமையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். பார்த்துக்கோங்க, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் விராலிமலை. சுப்பிரமணியர், ஒரு பேர் வந்து சுப்பிரமணியர். நம்ம இப்படியே போனோம்னா இங்கே வந்து மேலே வந்து மண்டபம் தெரியுது. இது வந்து மொதல் மண்டபம். அதான் நம்ம மேலே ஏறினது மொதல் மண்டபம். இங்கே வந்து அதான் அந்த பழங்காலத்து ஃபீலிங் வருது. கீழே புது கட்டுற மாதிரி இருந்தது. மேலே போகலாம் வாங்க. இப்போ நம்ம தேரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து உற்சவர் அங்கே இருக்கிறார் பாருங்கள், அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அடுத்த தெய்வங்களை தரிசனம் பண்ணுவோம். இங்கே இன்னொரு விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதருக்கு சன்னதி இருக்குது. ஆமாம், அவர் எவ்வளோ திருப்புகழ் கொடுத்துருப்பார் நம்மளுக்கு. திருப்புகழை இயற்றியவர் அருணகிரிநாதர். அதாவது அருணகிரிநாதர் வந்து இங்கே முருகர் அழைச்சாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. வயலூர்லேருந்து இங்கே அழைச்சாரு. அது ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அவர் எப்படி வந்தார், வரும்போது வேங்கை தாக்குனது, அது இதுன்னு ஏகப்பட்ட வரலாறு இருக்குது. இப்போ இந்த பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்மன், வீரபாகு எல்லாமே இருக்கிறாங்க. இதை நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம முன்னாடி கிழக்கு வாசல் வழியாக வந்தோம்னா உள்ள வள்ளி தெய்வான சமேத முருகரை தரிசனம் பண்ணணும். வாங்க அவர் போய் தரிசனம் பண்ணுவோம். முருகரை நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஒரு வழியாக முருகரை சேவிச்சிட்டோம். இங்கே வந்து இன்னொரு பழக்கம் இருக்குது. என்னென்னா குழந்தைய தத்து கொடுத்து வாங்குறது ஒரு பழக்கம் இருக்குது. அதை பற்றி நான் விலாவரியாக உங்களுக்கு சொல்லிட்டு வாங்க. இது பார்த்தீங்கன்னா 1858 எப்படி கோயில் இருந்ததுங்கிற படம் தான் இதை காட்டுது. அடுத்து வாங்க நம்ம வெளியே போய் ஒரு வீல்ஸ் இருக்குது, அந்த போய் நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அதாவது இந்த கிழக்கு வாசல், இதை கிழக்கு நோக்கி இப்படி தான் முருகர் இருக்கிறாரு. வெளியே போய் அந்த வியூவை பார்ப்போம். இந்த மண்டபத்தில் உட்காந்து கொஞ்சம் நேரம் இளைப்பாறிட்டு அப்படியே பார்ப்போம். அங்கே பாருங்கள், அந்த ஊர் தெரியுதுங்களா, விராலிமலை எப்படி இருக்குன்னு. இதுதான் நம்ம விராலிமலை. நம்ம விராலிமலை அப்படின்னு போட்டிருந்ததில்ல, பார்த்துக்கோங்க எல்லாருமே. சூப்பராக இருக்குல்ல. வாங்க அடுத்து திரும்பி உள்ளே போவோம். இந்த மலையில் பார்த்தீங்கன்னா நிறைய குகைகள் இருக்குது. இந்த நகர குகையில் பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் தவம் செய்ததாகவும் இன்னமும் அவர் இங்கே தான் அந்த சித்தர்கள் இருக்கிறதாக நம்பப்படுது. அதே மாதிரி இங்கே வந்து நிறைய மயில்கள் இருக்குது. மயில் வந்து நிறைய சுற்றிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கி நம்ம கையில் படலை. ஆனால் நிறைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது, அதோட குரல் கேட்டுக்கிட்டே இருந்தது. நம்ம கண்ணில் வரல. இது வந்து மயில்கள் பாதுகாக்கப்பட்ட இடம்னு கூட இந்த இடத்துக்கு ஒரு பேர் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய வேண்டுதலில் வந்து முக்கியமானது பார்த்தீங்கன்னா திருமணம் தடை நீங்க திருமணம் ஆக வேண்டும் என்று. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் வேணும்னு சொல்லியிருக்கு. இந்த ரெண்டுமே வந்து இங்கே முக்கியமாக இருக்குது.
நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. இன்னைக்கு வந்து விராலிமலை வீடியோ போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம், போட்டுருந்தோம். ஆனால் ரொம்ப நாள் எனக்கு இது நினைப்பே வரல. ஏன்னா திருச்சி நியரஸ்டாக இருந்துமே நம்ம வந்து அந்த சிந்தனைக்கு எனக்கு வரல. என்னடா விராலிமலை வந்துட்டு இன்னைக்கு காலையில, நேற்று வந்து எனக்கு கனவுல வந்ததுனால இன்னைக்கு காலையில வந்து நான் இதுக்கு வர மாதிரி போச்சு. இல்லை நான் வயலூர் வீடியோ தான் போடலான் இருந்தேன். இன்னொரு நாள் உங்களுக்கு வயலூர் வீடியோ எடுத்து போடுறேன். வாங்க நம்ம அப்படியே கீழே இறங்குவோம்.
இப்போ இந்த கோயிலில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து திருமண தடை, அதாவது திருமணம் நடக்காதவங்களுக்கு ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கிடும். அடுத்து புத்திர பாக்கியம், இது ரெண்டுமே வந்து இங்கே ரொம்ப விசேஷம்னு சொல்லி உள்ள சொன்னார் அவரு. என்ன அப்படின்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவருக்கு முருகருக்கு வந்து சுருட்டு நெய்வேத்தியம் பண்றாங்க. சுருட்டு, ஆமா, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண தடை, திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லி வரவங்களுக்கு நம்ம சுருட்டு நெய்வேத்தியம் பண்றோம்னு வேண்டிக்கிட்டா அதை வந்து வேண்டிக்கிறோம். இது ஒரு பெரிய விசேஷம். எங்கேயுமே முருகருக்கு வந்து சுருட்டு கிடையாது இல்லை. அப்புறம் அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவர் வந்து உள்ள இருக்கிற அர்ச்சகர் சொன்னார் என்ன அப்படின்னா, இங்கே கோயிலுக்கு வந்தால் நம்ம வேண்டிட்டு உடனே போயிடக்கூடாது, நம்ம கொஞ்ச நேரம் உட்காரணும். அந்த கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம அந்த வைப்ரேஷன் அப்போதான் குறைஞ்சது ஒரு 1 ஹவராவது உட்காரணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்ம வந்து போகிறோம், வேண்டிக்கிறோம், சாமியை கும்பிட்றோம், கீழே வந்து கும்பிட்டு நம்ம பாட்டுக்கு விடு விடுன்னு போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் தெரியாது. ஒரு 1 ஹவர் உட்காந்தாதான் அந்த தெய்வ அனுகிரகம், அந்த வைப்ரேஷன் எல்லாம் நமக்குள்ளார வரும்போது நம்மளோட எண்ணங்களை வந்து அப்படியே மாறும், அது நிறைவேறுங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. நீங்களும் வந்தீங்கன்னா இனிமேல் வந்து அதை மறந்துடாதீங்க. ஏன்னா நம்மளோட எண்ணங்களை பொறுத்து தான் இருக்கும். ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிற அந்த வைப்ரேஷன் நல்ல சிந்தனைகள் வந்து நம்ம மேலே உருவணும்னா நம்ம கோயிலில் ஒரு 1 ஹவர் வரணும். இது இதே மாதிரி பெரிய ஸ்தலங்களுக்குலாம் வந்து அது மாதிரி தான் இருக்கணும். நம்ம ரெகுலராக பிள்ளையார் கோயிலுக்கு போகிறோம், பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகிறோம், அது வேற விஷயம். நம்ம முக்கியமான ஸ்தலம், பெரிய பெரிய ஸ்தலங்களுக்கு வரும்போது குறைஞ்சது 1 ஹவர் வரணும். அந்த இடத்துல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா கொஞ்ச நேரம் படுத்து கண்ணாயிர மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் நல்லாவே இருக்கும். என்னன்னா நம்ம எந்திரிக்க அந்த லைட்டை ஒரு 5 நிமிஷம் தூங்கி எந்திரிச்சோம்னா அது அப்படியே மாறிடும், மனம் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். அதுவும் மறந்துடாதீங்க. வாங்க நம்ம கீழே போய் ஒரு கீர்த்தனையை பாடிட்டு கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இங்கே ஒரு மேரேஜ் இருந்தது. இங்கே மேரேஜும் பண்ணுறாங்க, காது குத்துறாங்க. மேலே ஒரு காது குத்து இருந்தது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மேரேஜ் இவங்களுடைய ஃபங்க்ஷன் தான் நினைக்கிறேன். விராலிமலையில் வந்து அதாவது கல்யாண பாக்கியம், ரெண்டாவது புத்திர பாக்கியம், இது ரெண்டுமே இருக்குது, மறந்துடாதீங்க.
பாருங்கள், இப்போ கல்யாணம் முடிஞ்சிருச்சு. கல்யாணம் முடிச்சதுமே பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து அதை சுற்றி வராங்க. இது வந்து நம்ம இந்தியாவில் வந்து தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் சடங்கு சம்பிரதாயம்லாம் நிறையா இருக்கும். ஆனால் எல்லாத்துலேயுமே அது ஒரு அர்த்தம் இருக்கும். எதுவுமே நம்ம முன்னோர்கள் வந்து சாதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. அதில் ஒரு மருத்துவ குணமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு நல்ல இதுவோ அப்படி இதில் அடங்கியிருக்கும். அதை மேலோட்டமாக சொல்லாமல் அப்படியே முதா சொல்லி முடிச்சிருந்துருப்பாங்க. அதனால தான் வந்து இதை யாரும் செய்யணும் அப்படிங்கிற இப்போ நம்ம வர வர மறந்துட்டு வரோம். ஆனால் நம்ம மறந்துடக்கூடாது. பாரம்பரியம் மிக்கதான் நம்ம நாடு. அதனால் அந்த பாரம்பரியத்தை மறக்காமல் நம்ம பாதுகாக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லபடியாக வந்து சுப்பிரமணியம், அதாவது விராலிமலை சுப்பிரமணிய சுவாமியை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியிலேருந்து மதுரை தேசிய நெடுஞ்சாலைக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 28 கிலோமீட்டர்ஸ், அதாவது திருச்சியிலேருந்து 28 கிலோமீட்டரில் இருக்குது. அதனால நம்மளுக்கு ரொம்ப பக்கம் தான், ரொம்ப தூரமும் கிடையாது. ரெண்டாவது இங்கே பார்த்தீங்கன்னா மலையை வந்து ரெண்டு பாதை இருக்குது மலை ஏறதுக்கு. ஒன்று வண்டி பாதை, இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்டெப்ஸ். பாருங்க, இந்த ஸ்டெப்ஸ் வந்து அகலமாக இருக்கும். இது ஒரு 150 படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அதிகம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். 150 படி. மலைக்கு வந்து நீங்கள் வந்து காரில் போகிறவங்க எல்லாமே 4 வீலர் எல்லாமே அலோடு உண்டு, அந்த தொந்தரவு கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தத்து கொடுக்குறது, அதாவது ரெண்டு இங்கே விசேஷம். ஒன்று என்னென்னா புத்திர திருமண தடை நீங்கிறதுக்கு ஒன்று இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்கு இங்கே வராங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது மூலவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுருட்டு நெய்வேதியம்னு சொல்லி சொன்னார். இங்கே இருக்கிற ஐயர் என்ன சொன்னார்னா சுருட்டு நெய்வேதியம் பண்ணுறாங்க, இது எங்கேயுமே கிடையாது அப்படின்னு. அது ஒரு விசேஷமான செய்தி. இங்கே வந்து கல்யாணம் பண்ணிட்டு கல்யாண திருமண தடை நீங்கிறதுக்கு இங்கே வராங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சுருட்டு நெய்வேத்தியம் அது வேண்டிக்கிட்டு பண்ணுறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தை புத்திர பாக்கியம் வேணாலும் சுருட்டு நெய்வேத்தியம் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த குழந்தைய வந்து நான் தத்து கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அப்புறம் நம்ம காது குத்தும் போதோ இல்லை கல்யாணத்தும் போதோ அந்த குழந்தையோட காது குத்து அல்லது கல்யாணம் ஆகும் போதோ அதை மறுபடியும் தத்து கொடுத்த மறுபடியும் இங்கேருந்து வாங்கி வேண்டிக்கிட்டு நம்ம இந்த கல்யாணத்தை வந்து மேற்கொண்டு காது குத்துறதுக்கு நிகழ்ச்சி வந்து மேற்கொண்டு நடத்துகிறாங்க. இது ஒரு விஷயம் நிறையா மறந்துடாதீங்க. புத்திர பாக்கியம் வேணும், திருமண தடை நீங்கணும்னா அவசியம் இங்கே சுப்பிரமணியம் பாருங்கள். அதுவரை உங்களுக்கு இன்னொரு வீடியோ நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரை நான் உங்களோட பாய் ஃப்ரெண்ட்ஸ்.